Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோட தாங்க வந்திருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து ரொம்ப கம்மி தான். தேங்காய் துருவுனதை அரை கப் எடுத்துக்கோங்க. நல்லா கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், முள்ளங்கிங்க. முள்ளங்கி வச்சுட்டு ஒரு ரெசிபி தாங்க. வீடியோ வந்துட்டு ஐயோ முள்ளங்கியா, என்ன முள்ளங்கி சாம்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் பெரிய வீடியோ தான். ஏன் அப்படின்னா முள்ளங்கியோட பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ இருக்குங்க. நிறைய பேத்துக்கு அது வந்து தெரியறதில்ல. ஸோ அதனால் முள்ளங்கியை வச்சுட்டு சூப்பர் ரெசிபியோடு வந்திருக்கேங்க. ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு முள்ளங்கி நான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் வேணாம், ரொம்ப சின்னதாகவும் வேணாம். ஒரு மீடியம் சைஸில் க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து அளவான தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குலைவாகவும் வேக வைக்க வேண்டாம். ஸோ அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. வேக வச்சு மிச்சமான தண்ணியை கீழே ஊற்றிடாமல் கரெக்டான தண்ணி வச்சு வேக வச்சுருங்க. இப்போ அது வெந்துட்டுருக்க டைமில் இந்த சைடு நம்ம தேங்காய் துருவுனதை அரை கப் எடுத்துருக்கோம்ல, அதையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த ரெசிபிக்கு வந்துட்டு காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் மிளகாய் தூளோ வரமிளகாய் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதனால் ரெண்டு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க, தப்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட அரோமாவும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸுமே ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. இந்த சம்மர் சீசனுக்கு கருவேப்பிலை நிறையவே சேர்க்கலாம் இல்லையா? ஸோ கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு என்னென்னு நம்ம எல்லாருக்கும் சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய சேர்த்துட்டு இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்ருக்கேன். இந்த சைடு வந்துட்டு முள்ளங்கி வந்து நல்லா வெந்துருச்சு. அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகுளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நார்மலாக அஸ் யூஷுவல் தாளிக்கிறது தாங்க. தாளிச்சிட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குதுல்ல, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய், அந்த மூணையும் வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எதுக்காக கருவேப்பிலை வந்து நிறைய போட சொல்கிறேன் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து அது வேறு லெவலில் இருக்குங்க. அது சாப்பிடும்போது அது சொன்னால் உங்களுக்கு புரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது. அந்த கருவேப்பிலையோட க்ரீனிஷான கலரும் இந்த மஞ்சள் தூளோட எல்லோ கலரும் சேர்ந்து அது ஒரு கலர் கொடுக்குங்க. பார்க்கவே அப்பிடைசிங்காக இருக்கும். இது முள்ளங்கி தானா அப்படின்னு குட்டீஸ்க்கு கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொதிக்கலாம் விட வேணாம், ஜஸ்ட்டு ஒரு டைம் கிளறி விட்டுருங்க. தேங்காயும் பச்சை பச்சை மிளகா அண்ட் கருவேப்பிலை அரைச்ச பேஸ்ட்டுங்க சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அடுத்து நம்ம வேக வச்சுருக்க முள்ளங்கியை வந்து இதில் சேர்க்கணும். முள்ளங்கியோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதில் நிறைய ஃபோலிக் ஆசிட் வந்து இருக்குங்க. ஃபோலிக் ஆசிடுக்கு வந்துட்டு நமக்கு ஃபுட்டுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சத்து வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபுட்ஸில் தாங்க இருக்குது. நிலக்கடலை பருப்பு, தேங்காய், இந்த மாதிரி விஷயங்களில் தான் இருக்குது. ஸோ அதில் முள்ளங்கிலேயும் சரி, தேங்காய் இதில் சேர்த்துருக்க தேங்காயிலையும் நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குதுங்க. அதை வந்துட்டு நம்ம அடிக்கடி டயட்டில் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா வெந்துருச்சு முள்ளங்கி, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. முள்ளங்கி வந்து தனியாக பாயில் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைமும் வந்துட்டு நம்மளுக்கு சேவ் ஆகும். குயிக்காக ரெடி பண்ணிடலாம் மார்னிங் டைமில் வந்துட்டு. இந்த இது வந்து பொரியல், கூட்டு எப்படி வேணுனாலும் சொல்லலாம். கொஞ்சம் தண்ணியாக எடுத்து கொஞ்சம் செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் எடுத்து கூட்டுன்னு சொல்லலாம். கொஞ்சம் நல்லா ட்ரையாக வச்சுட்டு பொரியல்னும் சொல்லலாம். இது வந்து ரசம் சாதத்துக்கும் கார குழம்புக்கு வந்துட்டு அல்டிமேட் காம்போங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை அப்படின்னு சொல்லுவேன் இந்த ரெசிபி வந்துட்டு. முள்ளங்கி வந்து குட்டீஸ்க்கும் சரி நமக்கும் சரி இந்த சம்மர் சீசனில் அடிக்கடி டயட்டில் நம்ம எடுத்துகிட்டே இருக்கணும். சுரக்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி இந்த நீர் காய்கறிகள் எல்லாமே இந்த சீசனில் நிறைய வரும். அதை நம்ம நிறைய வந்து சமையலில் சேர்த்துக்கணும். எப்பவும் போல் ஒரே மாதிரி சாம்பார் சாம்பார் அப்படின்னு சொல்லி சாம்பார்லேயே போட்டு கொடுத்தோம்னா குட்டீஸும் சரி நம்மளும் சரி எடுத்து ஒதுக்கி வச்சுருவோம். அவங்களுக்கும் போரிங்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சேர்த்துருக்க அந்த தேங்காய், கறிவேப்பிலையும் நமக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும். அந்த கறிவேப்பிலையோட அரோமா வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. குட்டீஸ் வந்து வேணான்னே சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹீட், உடம்பு ஹீட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்துட்டு முள்ளங்கி வந்து அடிக்கடி சேர்த்துட்டே இருங்க. யூரினரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அந்த நீர்க்கடுப்புன்னு சொல்லுவோம்ல, குட்டீஸ்க்கு வந்துட்டு இந்த சம்மரில் அடிக்கடி ப்ராப்ளம் வருங்க. அதுமாதிரி சூட்டுக்கு வந்துட்டு கொப்பளம் வரும். என் வீட்லேயே பையனுக்கு இருக்குங்க. ஸோ அந்த அதனாலேயே நான் இந்த காய் வந்துட்டு அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். இதே இதில் சுரக்காயும் நீங்கள் போட்டு செய்யலாம். இதே மெத்தட் தான் சுரக்காய் போட்டு செய்யலாம். அதோட ரெசிபி வந்துட்டு சீக்கிரமாகவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிடுவேன். எடுத்து வச்சுருக்கிறேன் வீடியோ வந்துட்டு சீக்கிரமாக எடிட்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சு போஸ்ட் போஸ்ட் ஆயிரும் வந்துட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு சூப்பராக நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதோட கலர் பாருங்கங்க, இதுதாங்க செம்மையாக அல்டிமேட்டாக இருக்குங்க. இது சுரக்காவா இல்லை முள்ளங்கியா என்ன காய்மா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு குட்டீஸ் உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. ப கலர் பார்க்கவே அப்பிடைசிங்காக இருக்குது இல்லைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.